கங்கனபதயே நம ஸ்ரீகுருபியோ நம செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பஞ்சாங்கம் தமிழ் ஆண்டு விஷ்வாவசு மாதம் கன்யாமாசம் பதிரபத புரட்டாசி ஐந்தாம் தேதி பிரை தேய்பிரை பக்ஷம் பருவகாலம் மற்றும் அயனம் ரித்து வருஷ கார்காலம் மழைக்காலம் அயனம் தக்ஷிணாயனம் சூரியோதயம் காலை ஐந்து ஐம்பத்தி எட்டு சூரியாஸ்தமனம் மாலை ஆறு ஆறு திதி கிருஷ்ணபக்ஷ அமாவாசை காலை ஒன்று இருபத்தி மூன்று வரை அதன் பின்னர் பிரதமை நட்சத்திரம் பூரம் காலை ஒன்பது முப்பத்தி இரண்டு வரை அதன் பின்னர் உத்திரம் யோகம் சுபம் இரவு ஏழு ஐம்பத்தி இரண்டு வரை அதன் பின்னர் சுப்ரம் கரணம் சதுஷ்பாதம் பிற்பகல் பன்னிரண்டு நாற்பத்தி ஏழு வரை அதன் பின்னர் நாகவம் காலை ஒன்று இருபத்தி நான்கு வரை அதன் பின்னர் கிமிஸ்துக்னம் வாரம் ஞாயிற்றுக்கிழமை ஆதித்ய வாரம் பிராத சந்தியா காலம் காலை நான்கு நாற்பத்தி ஏழு முதல் ஐந்து ஐம்பத்தி எட்டு வரை மாலை சந்தியா நேரம் மாலை ஆறு ஆறு முதல் ஏழு பதினேழு வரை சுபமான காலம் அபிஜித் காலம் காலை பதினொன்று முப்பத்தி ஏழு முதல் பன்னிரண்டு இருபத்தி ஐந்து வரை அமிர்த காலம் காலை மூன்று முப்பத்தி எட்டு முதல் ஐந்து இருபத்தி ஒன்று வரை பிரம்ம முகூர்த்த காலம் காலை நான்கு இருபத்தி ஐந்து முதல் ஐந்து பதிமூன்று வரை விஜய முகூர்த்தம் பிற்பகல் இரண்டு மூன்று முதல் இரண்டு ஐம்பத்தி இரண்டு வரை கோதூளி முகூர்த்தம் மாலை ஆறு ஆறு முதல் ஆறு இருபத்தி ஒன்பது வரை நிஷித்த முகூர்த்தம் இரவு பதினொன்று முப்பத்தி எட்டு முதல் பன்னிரண்டு இருபத்தி ஆறு வரை சர்வார்த்த சித்தியோகம் காலை ஒன்பது ஐம்பத்தி மூன்று முதல் செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி காலை ஐந்து ஐம்பத்தி எட்டு வரை சூரிய ராசி சூரியன் கன்னி சந்திர ராசி செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி மாலை மூன்று ஐம்பத்தி ஏழு வரை சிம்மம் அதன் பின்னர் கன்னி நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து வரை மாலை மூன்று பதினைந்து முதல் நான்கு பதினைந்து வரை கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை இரவு ஒன்று முப்பது முதல் இரண்டு முப்பது வரை ராகுகாலம் மாலை நான்கு முப்பத்தி இரண்டு முதல் ஆறு இரண்டு வரை யமகண்டம் பிற்பகல் பன்னிரண்டு ஒன்று முதல் ஒன்று முப்பத்தி இரண்டு வரை குளிகை பிற்பகல் மூன்று இரண்டு முதல் நான்கு முப்பத்தி இரண்டு வரை வரசுலை மேற்கு பரிகாரம் வெள்ளம் பாண்டிகை மற்றும் விரதங்கள் அமாவாசை திதேஷ் ஸ்ரீயமாப்னோதி வாராத் ஆயுஷ்யவர்தனம் நக்ஷத்ராத் ஹரதே பாபம் யோகாத் ரோக நிவாரணம் கரணாத் காரிய சித்திஸ்ச்ச பஞ்சாங்க பலமுத்தமம் திதியை அறிந்து கொள்வதால் செல்வம் பெருகும் குழமையை அறிவதால் ஆயுள் வளரும் நக்ஷத்திரம் பாபங்களில் சிறிது குறையும் யோகம் அறிவதால் ரோகம் விலகும் கரணம் அறிவதால் காரிய சித்தி உண்டாகும் ஞாயிற்றுக்கிழமை சுபகோரை காலை ஏழு மணி முதல் பத்து மணி வரை சுக்ரன் புதன் மற்றும் சந்திரகோரை காலை பதினோரு மணி முதல் பன்னிரண்டு மணி வரை குருஹோரை பகல் இரண்டு மணி முதல் ஐந்து மணி வரை சுக்ரன் புதன் மற்றும் சந்திரகோரை மாலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை குருஹோரை சங்கல்பம் மமோபாத்த துரித क्षयत्वारा श्रीपरमेश्वरप्रीत्यर्थं श्रीमन्नारायणप्रीत्यर्थं शुभाभ्यां शुभे शोभने मुहूर्ते अद्य ब्रह्मणः द्वितीयपरार्थे श्रीश्वेतवराहकल्पे वैवस्वदमन्मन्तरे अष्टाविंशतितमे कलियुगे प्रथमे पादे जम्बुद्वीपे भारतवर्षे भरदकण्डे मेरोः दक्षिणे ಪಾಶ್ ಸಹಾ ಅಸ್ ವರ್ಧಮೇ ವ್ಯವಹಾರಿಕೆ ಪ್ರಭವಾತಿ ಷಷ್ಟಿ ಸಂವತ್ಸರ ವಿಶ್ವಾವಸು ನಾಮ ಸಂವತ್ಸರೆ ದಕ್ಷಿಣಾಯ ವರ್ಷಋತ ಕನ್ಯಮಸಕ್ಷೇ ಅಮವಸ್ಯಾಂ ಶುಭೋದಿ ವಾಸರ ಭಾನುವಾಸರಯುಕ್ತ ಪೂರ್ವಫಾಲ್ಗುಣಿ

सर्वेषां सककुटुम्बानां क्षेमस्थैर्य वीर्य विजय आयुर् आरोग्यम् अभिवृद्ध्यर्थं मम गृहे महालक्ष्मी नित्यनिवाससिद्ध्यर्थं मम इष्टकाम्यफलसिद्ध्यर्थं मम व्यापार व्यवहार उद्योग अभिवृद्धि सिद्ध्यर्थं समस्तमङ्गलव्याप्त्यर्थं शरीरे वर्धमानकालवर्धिष्यमान सकलरोगपरिहारद्वार क्षिप्र आरोग्यसौख्यं सिद्ध्यर्थं सद्गुरुणाम् अनुग्रहसिद्ध्यर्थं कुलदेवता अनुग्रहसिद्ध्यर्थं गृहस्य आराध्यमान देवताप्रसादसिद्ध्यर्थं ॐ पूर्णमद पूर्णमिदं पूर्णात् पूर्णमुदच्यते पूर्णस्य पूर्णमाधाय पूर्णमेवावशिष्यते ॐ शान्ति शान्तिः शान्ति